அவர் ஒரே ஒரு இதுதான், என் மண்ணை பாவம்னு வியாபாரம் செய்ய பழக்க வந்த பையனை விட்டா என்னை அடிமைப்படுத்தி நீ ஆள துடிக்கிறாயா, என் தாய் நிலத்தை ஊரான் ஆள்வதா? இதுதான் அவர் கேட்கிறது. இருநூத்தி பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அவன் பேர பிள்ளையை நாங்களும் அதான் கேட்கிறோம். வா வாழு, நான் தான் ஆளுவேன். எங்களுக்கு பெருசாலாம் பக்கம் பக்கமா கொள்கை கிடையாது. எல்லோரும் தாய பிள்ளையா வாழ்வோம், எங்கள் தாய் நிலத்தை நாங்க தான் ஆளுவோம். இவ்வளவுதான், இவ்வளவுதான் சிம்பிள் பாலிசி, எளிய தத்துவங்கள் இவ்வளவுதான். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. நாங்கள் இறந்த பிறகு சொர்க்கம் கிடைக்கும் என்று நினைக்கிற ஆள் அல்ல, இருக்கிற பூமியை சொர்க்கமாக மாற்றுகிற கனவு கண்டிருக்கிறவர்கள் நாங்கள். விவேகானந்தர் சொல்ற மாதிரி, உயிரோடு இருக்கும்போது சோறு தராத கடவுள் சத்தம் என்ன சொர்க்கம் தரும் நான் எப்படி நம்புறதுங்கிற. என் தம்பி ஒருத்த நாட்டில் தூர்வாரிக்கிட்டு இருந்தான் ஏரிய, நூறு ஆண்டுகளுக்கு மேல தூத்து போட்டு வச்சிருக்கான். அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நூறு நாள்ல வேலை செஞ்ச எங்க ஆத்தா சின்னத்தா பெரிய தமக்கெல்லாம் ஓடியாருது. ரெண்டு மாசமா தண்ணியே வரலப்பா. ஒரு பெரியம்மா என்னை பார்த்து அழுகுது. அழாதீங்க அழாதீங்க, கண்ணில் கொஞ்சம் கண்ணீர் வச்சிருக்காங்க, அதுவும் கொஞ்ச நாள்ல வத்திரும். ரொம்ப நாள் எல்லாத்துக்கும் அழுதுட்டு இருந்தா கண்ணீர் எப்படி இருக்கும்? கண்ணீர் சுரப்பே நின்றும். இதுக்கெல்லாம் யாரு காரணம்னே? ரெண்டு மாசமாச்சு தண்ணி வரலன்னே யாரு காரணம்னே? ஆண்டவன் தான். ஆண்டவன் அல்லதாயே காரணம். ஐம்பது ஆண்டுகளா நம்மளை ஆண்டவங்க தான் காரணம்னு. அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். பாவ பாவப்பட்ட மக்கள் என்ன பண்றது? என்ன தமிழர் இன வரலாற்றுல நமது பாட்டன்கள் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. எல்லோருமே துரோகங்களால் வீழ்த்தப்பட்டிருக்கான். நமது பாட்டி வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகி, நமது பாட்டன் பண்டார வன்னியனா அங்க ஒரு துரோகி, அங்க ஒரு நம்ம பாட்டன் காக்கை வன்னியன். எல்லா இடத்துலையும் நம்ம பாட்டன் தீரன் சின்னமலையா அங்க ஒரு நல்லான்னு ஒரு சமயக்காரன், அவனும் நம்ம பாட்டன் தான். நமது தலைவர் பிரபாகரனா அங்க ஒரு துரோகி. எந்த இடத்துல நீ பார்த்தாலும் தமிழ் இன முன்னோர்களை தமிழர் வீர வரலாற்றுல தோக்கடிச்சவன் துரோகியா தான் இருக்கான். எதிரி எப்போதும் தூரத்தில் இருப்பான், துரோகி எப்போதும் பக்கத்திலே இருப்பான். அப்படி பக்கத்திலே இருந்த துரோகி தான் நமது பாட்டனை காட்டி கொடுக்கிறான் நல்லான்னு. நீண்ட காலமா பரம்பரை பரம்பரையா ஐயாவுடைய பட்டைக்காரர் பரம்பரையில சமைச்சு போட்டுட்டு இருந்தவங்க தான் அவங்க.
எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப நம்பிக்கை. கருமலையில காடுகளை தங்கி இருக்கிற தலைமறைவா நம்ம பாட்டன் பல போர்கள்ல வென்றாச்சு. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா, என் தம்பி ஜெகதீசன் சொன்ன மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு வரலாறு தவற விட்டுருக்கு. திப்பு சுல்தான் மாவீரன் நெப்போலியன் போனப்பட்டு திப்பு சுல்தான், தீரன் சின்னமலை, மருதிருவர்கள் நாலு பேரும் சேர்ந்து படைகட்டி வெள்ளையனை அடிக்கிறது. அடிச்சிருந்தா வரலாற்றுல தமிழர் தலைமையில் தான் இந்த நிலம் விடுதலை அடைஞ்சிருக்கும். நெப்போலியன் வந்து கடிதம் எழுதுறாரு தீரன் திப்பு சுல்தானுக்கு, நான் வந்து படையோட இருக்கிறேன், உங்களோடு போரிட்டு இந்த நிலத்தை மீட்பதற்காக காத்திருக்கிறேன். ஒரு கெட்ட வாய்ப்பா திப்பு சுல்தான் இறந்துருது. அதனால இந்த கூட்டு அமைக்க முடியும். இத போய் பிரான்ஸ்ல போய் நெப்போலியன் பேசி வந்த பாட்டன் யாரு? நம்ம ஆளு கருப்பஞ்சேர்வு. அந்த காலத்திலேயே பிரெஞ்சு படிச்சிருக்கான். இவங்க இவங்க வந்துதான் படிக்க வச்சுட்டு இருக்காங்க நம்மள. வள்ளுவரை படிக்க வச்சது யாருன்னு கேட்டா வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. இளங்கோவடிகள் எல்லாம் எழுத படிக்க சொல்லி கொடுத்தவன் யாரா? திராவிட கட்சியில் வந்தானடா. இப்படி ஒரு பீத்த பயில நான் உலகத்திலே பார்த்தது கிடையாது. பெறாத குழந்தைக்கு பேர் வச்சுக்கிட்டு திரிவாங்க. இந்த மோடி வருஷத்துக்கு வாரத்துக்கு ஒரு இந்தியா பெத்து போட்டு போறாரு பாருங்க, அது அங்கங்க தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும். டிஜிட்டல் இந்தியா ஒரு பிச்சை எடுக்கும், அப்புறம் கிளீன் இந்தியா ஒரு பக்கம் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியும், அப்புறம் சொச்ச பாரத் ஒரு பக்கம், எது என்னத்தையே பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியல, நீ எழுதி வச்சுக்க, சொச்ச பாரத்து அப்ப மிச்ச பாரத்து, அதை வித்து தின்றுவோம். நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் உன் நாடை வித்துருவான். வடிவேலு எப்படி என் கிணறு இருந்துச்சு இங்க காணாங்கிற மாதிரி என் நாடு இருந்துச்சு காணாம நீ கேட்கல, நீ நீ வந்து நடக்கல. உனக்கு தெரியாம பிளாட் போட்டுக்கிட்டு இருக்கான், வித்துக்கிட்டு இருக்கான். நல்லா கவனிச்சுக்கணும். இப்படி அந்நியனுக்கு இந்த மண் பறிபோய்விடக் கூடாது, ஒரு பிடி மண் ஊரானுக்கு போயிடக்கூடாதுன்னா நம்ம பாட்டங்க போராடி உயிரை விட்டாங்க. அதை கவனத்துல வச்சுக்கணும், நல்லா விளங்கிக்கணும். அவ என்ன பண்றாரு, எப்ப சாப்பிட வருவாரு கருமலையில் இருக்கிற வீட்டுக்குன்னு தெரியாது, அது நல்லானுக்குன்னு தெரியாது. ஆனா அவன் வீட்டின் சின்னமலைய மோதி வீரத்தால் வீழ்த்த முடியாத முடிவெடுத்தான் வெள்ளையன்.
அப்ப என்ன பண்றான் அவன்? என்னை எப்படி அழிக்கிறதுன்னு சூழ்ச்சி, வஞ்சகம். அது வெல்லஸ்லின்னு ஒரு ஆங்கில அந்த தளபதியை போட்டு அவன் மூலமா ஒரு சதித்திட்டம் திட்டுறாங்க. ஒருத்தன் போய் ஆடு மேய்க்கிறது மாதிரி மாடு மேய்க்கிறது மாதிரி உள்ள போய் போய் நல்லான சந்திச்சு மூணு முறை சந்திச்சு அவனுக்கு ஆசை காட்டிடுறான். நிறைய பொண்ணு பொருள் பணம் எல்லாம் கொடுத்து மது எல்லாத்தையும் கொடுத்து மயக்கிறான். பரம்பரை பரம்பரையா இருந்த அந்த விசுவாசம் தடுமாறி இருக்கு. அப்ப என்ன செய்யறாங்க, நம்ம பாட்டை உட்கார்ந்து சாப்பிடுற இடத்துல இந்த சமையல் அறைக்கு உள்ள வரைக்கும் முன்னூறு அடிக்கு என்ன பண்றாங்க, வட்ட வடிவுல ஒரு சுரங்க பாதையை தோண்டிடுறாங்க. தோண்டி போயிட்டு உள்ளுக்குள்ள நூறு நூத்தம்பது வீரர்கள் தங்குற மாதிரி ஒரு இதை சரி பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இந்த மேல் மூடியை வந்து மூடிட்டு செடி கொடியில போட்டு புதர் மாதிரி ஆக்கிடுறாங்க. நம்ம பாட்டங்களுக்கு இது தெரியல. எப்போது சாப்பிட வந்தாலும் இடுப்புல கத்தி கையெறி குண்டு தோல்லையே துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிற நம்ம பாட்டங்க கிளையதாரு பெரிய தம்பி இவங்க மூணு பேருமே அன்னைக்கு சாப்பிடுறாங்க. நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை. அப்ப வரும்போது என்ன பண்றான், என்ன பண்றாரு, எதுக்கு ஐயா நீங்க உட்கார்ந்து சாப்பிடும்போது தோல்ல துப்பாக்கி போட்டுக்கிட்டு காட்டுல யாரு வரப்போறா, இவ்வளவு பெரிய வீரன் உங்களுக்கு எதுக்கு ஐயா பயம், அப்படி ஓரமா சோத்துல சாத்தி வச்சுட்டு வாங்க ஏன்னு நல்லா யதார்த்தமா தானே சொல்லுது. எதுக்குன்னு எடுத்து எல்லாரும் கத்தி துப்பாக்கி எல்லாம் அப்படி மதில் சோறு ஓரமா சாத்தி வச்சுட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாம்பாரை சாப்பிட்டுட்டு ரசம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு ரசம் எடுத்துக்கிட்டு வானா ரசம் எடுக்க போனவன் அங்க போய் அந்த மூடியை திறந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அழைச்சி சொல்லி உடனடியா உள்ள வர வச்சிடறான் வெள்ளைக்காரங்க. வெள்ளைக்காரங்க வரும்போது டக்குன்னு கிளையதார் பா பார்த்து அண்ணா மோசம் போயிட்டான், நல்லா துரோகம் பண்ணிட்டான், வெள்ளைக்காரன் உள்ள பூந்துட்டான், வெள்ளைக்காரன் படைனோடனே பெரிய தம்பி எட்டி போய் துப்பாக்கி எடுக்கிறதுக்குள்ள டக்குன்னு சுண்டுறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பாட்டன் கோபத்துல துரோகி நாயேன்னு ஒரே அறை அறையிறாரு, அங்கே சொல்லு செத்துறான் நல்லா. பிறகு நம்ம பாட்டனை கைது பண்றான். இதை மட்டும் நான் திரையில எடுத்துட்டேன்னு வச்சுக்க, ஒரு தமிழ் பிள்ளையும் தூங்க மாட்டேன். மானங்க என்னடா நீ மறைஞ்சிருந்து சாப்பிடுற இடத்துல என்னை பிடிச்சிட்டங்கிறதுனால தமிழன் வீரன் செத்து போச்சுன்னு நினைக்காத. என்னை இப்படி கைது பண்ணிட்டதுனால நீ வீரனாயிட்டேன்னு நினைக்காத. மானங்கட்ட வீரர்கள் தான் மறைஞ்சிருந்து வந்து கை செய்வான். டேய், நீங்க நூத்தி ஐம்பது பேர் ஐநூறு பேர் கூட இருக்கலாம், நீங்க சுத்தமான வீரர்கள் என்றா என் கட்டுகளை அவுத்து விட்டு என்னோட சண்டையிட்டு வென்றுட்டு நீ என்னை கைது செய்டா, தூக்கிட்டு போடா, தூக்க போடா, சிறையில எடுடா, என்ன வேணாலும் செய். என்னையை பொறுத்தவரை ஒருவன் வீரத்தில் தோற்று விட்டால் வாழவே கூடாது என்பதுதான் என்னுடைய என்னுடைய கொள்கை, என்னுடைய தத்துவம், என்னுடைய நோக்கன்றது. நீ அழுத்து விடா என் கையன்ட்டு.
அவன் எப்படி அவுத்து விடுவான்? அவரோட மோதி ஜெயிக்கணும்னா எதுக்கு எதுக்கு வஞ்சகமா சூழ்ச்சி பண்ணி கைது பண்றான்? கைது பண்ணி கூட்டி வந்துட்டான். மலையர் மம்பட்டியான் படம் பார்த்திருப்பில்ல, அதுல மம்பட்டியான் கட்டி கூட்டி வருவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம பாட்டனுக்கு கழுத்து, தோள்பட்டை, கை, கால்லாம் சங்கிலியை போட்டு மூணு பேரையும் பின்னி கொண்டு வராங்க. அண்ணன் தம்பி மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு எங்க சங்ககிரிக்கு, சங்ககிரியில வந்து வெள்ளைக்காரன் சிறை அந்த கோட்டையில சிறைப்படுத்துறாங்க. பாட்டன்ட்டு அவன் பேசுறான். என்ன சொல்றாங்க? தீரன் சின்னமலை அவன் சொல்றான் பாருங்க, வெள்ளிஸ்லி என்ன சொல்றான் அவன், நான் இந்த நாடெங்கிலும் பெரிய நிறைய வீரர்களை பார்த்திருக்கேன், ஆனா சின்னமலையை போல ஒரு தீரனை நான் கண்டதே இல்லை. அவரை நம்ம தண்டிக்க விரும்பல, அவரோட பகைக்க விரும்பல, அவர்கிட்ட பேசுங்கிறான். அவன் ஒன்னும் சொல்லல. இங்க பாரு, உன்னை விட்டுறான், எங்களை எதிர்க்கிறத விட்டு, வேற ஒண்ணு அவனும் கோரிக்கை வைக்கல பெருசா, எங்களை எதிர்க்கிறத விட்டு. ரெண்டாவது, நீ எங்களுக்கு வரியை வசூலிச்சுக்க, பாதி நீ வச்சுக்க, பாதி எங்களுக்கு கப்பம் கட்டிடு, நீயே உன் நாட்டை ஆண்டுக்கிறான். நம்ம பாட்ட வெள்ளைக்காரன் நரிய சிங்கத்துக்கு சிறு நரி பதவி கொடுப்பதா? யார் நாட்டை யார் ஆள்வதற்கா பதவி தர்றது? அந்நியன் வெள்ளைக்காரன் நீ எனக்கு என் நாட்டை ஆளுகிற பதவியை தர தேவையில்லை. உனக்கு அடிமையா இருந்து கப்பம் கட்டி நான் வாழ்ந்தால் என் தன்மானம் என்ன ஆகிறது, என் தமிழ் இனத்தின் மானம் என்ன ஆகிறது? வரலாறு என்னை மன்னிக்காதுங்கிறது. அதான் என் தம்பி யுவராஜ் கூட பதிவு செஞ்சான். கொஞ்சம் சமரசம் செஞ்சிருந்தா நம்ம பாட்டன் மண்ணை நல்லா ஆண்டுகிட்டு ராஜாவா இருந்திருக்கலாம். அவர் தான் சொல்றாரு, டே ஒரு மொழியை வச்சு குமரி முதல் இமய வரை ஆண்ட கூட்டமடா நாங்கிறது. ஒரு மொழி, ஒரே மொழி, தமிழ் மொழியை வச்சு மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டியர்கள் குமரி முதல் இமய வரை ஆண்டவர்கள் நாங்க. புதுசா எங்க நாட்டை நாங்க அளப்பறதில்ல. என் மக்கள் பெருமையோடும் செழிப்போடும் வாழ்ந்தவர்கள். என் வம்சம் இந்த நாட்டை ஆளணுங்கிறதல்ல, வந்த வெள்ளையன் என் நாட்டை ஆண்டு விடக் கூடாது என்பதான்டா என்னுடைய நோக்கங்கிறது. அதுக்காக தான் அவனை எதிர்க்கிறேங்கிறது. நான் ஆளணுங்கிற ஆசை எனக்கு இல்லைங்க. கடைசியா இவன் சரிப்பட்டு வர மாட்டான், ஒரு பதினேழு நாள் உள்ள வச்சு அடைப்போம், மனசு மாறி வாருன்னு நினைக்கிறாங்க. பதினெட்டாவது நாள் கூட்டி வர்றாங்க, அதே விட கோபமா பேசுறாரு. பதினெட்டாவது நாள் அதுக்கப்புறம் அவர் ஒண்ணுமே சரியா வரமாட்டாருன்னா அவன் சொல்றான், உங்களை போல வீரர்கள், அவன் சொல்றான் வெல்லஸ்லி என்ன சொல்றான், நீ வந்து இங்க பாரு, உன்னை போல வீரன், நீ இள வயது வாழணும், ஆசவார்த்தை காட்டான். நீ வாழ வேண்டிய வயசுல ஏன் உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்க நாங்க விரும்பல, உன்னை தண்டிக்க விரும்பல, தயவு செய்து நீ புரிஞ்சுக்கிட்டு நீயே உன் நாட்டு ஆளு, கொங்கு நாடு முழுமைக்கும் நீயே ஆளு, எங்களுக்கு வரி கூட கட்ட வேண்டாம், நீ மன்னிப்பு கூட கேட்க வேணாம்ங்கிறான். நீ மன்னிப்பு கேட்க முதல்ல இப்ப மன்னிப்பு கூட கேட்க வேணாம்ங்கிறான். ஏதோ வாங்குற வரியை கொஞ்சம் கொடுத்துட்டு எங்க படைகளை கொஞ்சம் கூட வச்சுக்கிட்டு நீ ஆட்சி செய்யுங்கிறான். காரி துப்பிடு. கடைசியா தூக்கு தண்டனை. அங்க கருப்பு சேவர் என்ன பண்றாரு, நம்ம பார்த்தா தீரன் சின்னம்மா பாட்டனும் தம்பிகளும் கைதாயிட்டோடனே சங்ககிரி கோட்டையில வச்சிருக்காங்க. நேர சங்ககிரி கோட்டையில வந்து சரணடைஞ்சிடான். தீரன் சின்னமலை இல்லாத நமக்கு நீ வாழ்க்கை இல்லைன்னு முடிவெடுக்கிறான். அப்படி ஒரு தளபதி இருந்துக்கான் பாருங்க. பல பேர் பொல்லான் இருந்திருக்காரு படையில, மருத்துவர் குலம் முடிதிருத்துற குலத்தார் இருந்திருக்கிறாங்க, நாடார்கள் இருந்திருக்கிறாங்க, தேவர் இருந்திருக்கிறாங்க, இஸ்லாமிய பெருமக்கள் இருந்திருக்கிறாங்க. எண்ணற்ற பேர் சாதி மதம் கடந்து ஒரு படை கட்டி நின்றுக்கான் நம்ம பாட்டன். சமத்துவ நாயகனாக வாழ்ந்திருக்கான் நம்ம பாட்டன். அவனை ஒரு சாதிய குறியீடாக வைக்கிறத நாம விரும்பல, வைக்கிறத பத்தி கவலையும் இல்லை. வீரத்தமிழர் முன்னணி என்று ஒன்று ஆரம்பிச்ச அவங்க பிள்ளைகள் எந்த வெள்ளையனையத்தையும் பாட்டம் போரிட்டானோ அதே வெள்ளக்காரன் தலைநகருக்கு பாருங்க, அதே நாட்டுல பிரிட்டன்ல வீரத்தமிழர் முன்னணி நடத்துற கூட்டத்துல என் பாட்டன் தீரன் சின்னமலை, எங்க பாட்டி வேலுநாச்சியாரு, எங்க பாட்டன் பூலித்தேவன், மருதுபாண்டியர் எல்லாரும் படம் இருக்கு. அவன் வெள்ளக்காரன்லாம் வந்துட்டு அவன் போட்டோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். உங்களை தாண்டா எங்க பாட்டை வெட்டி வெட்டி அடிச்சான். அவன் தீரன் சின்னமலை ஓடா நிலையிலிருந்து ஒரு அடி நகரல. அவன் பேர பிள்ளைகள் உலகம் புறா கொண்டு சேர்த்துட்டான். தீரன் சின்னமலைனா யாரு? எங்கள் முப்பாட்டன், எங்கள் பெருமைக்குரிய வீர பெரும்பாட்டன், எங்கள் மூதாதை, எங்க குல முன்னோன், எங்க குல தெய்வம் என்று கொண்டு போய் சேர்த்துருக்கான். அதை பார்க்கணும்ல. தீரன் சின்னமலை பேரன் சோரம் போகலாமா? சோரம் போகலாம். மூணு சீட்டு முக்கால் சீட்டுக்கு முட்டிக்கால் போடலாமா? போடலாமா? யோசிச்சு பாருங்க, என்ன கொடுமை இது. இதை பார்க்கும்போது எவனாவது குனிவானா? வாயை பொத்திட்டு போவானா? முட்டிக்கால் போடுவானா? காலில் விடுவானா? ம் காலில் விடுவானா? சேகுவாரா சொல்றானே, காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்றால் நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறானே. இந்த தன்மான உணர்வு நமக்கு வேணாமா? தன்மான உணர்வு நமக்கு வேணாமா?